1 ஏக்கர் தரமான செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் நம்ம இடத்துக்கு பக்கத்தில் உள்ள தோட்டங்கள். செழிப்பாக இருக்குது. மண் தரமான மண். கொய்யா மரம், தென்னை மரம், கரும்பு, தண்ணிக்கு பஞ்சமே இல்லாத ஏரியாங்க. தண்ணி 24 ஹவர்ஸும் போர் போட்டிங்கன்னா கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு இடம் தான் இன்றைக்கி விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. பாருங்கள், சுற்றி தோப்பை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. இதுதான் இந்த இடத்துக்கு பக்கத்து, இதுதான் நம்ம இடமே. தரமான செம்மண் பூமி, ஒரே ஏக்கர் தான். ஏக்கர் 11 லட்ச ரூபா தான். ஒரு சின்ன நெகோசியபிள் பண்ணி ரேட்டை குறைச்சி கொடுக்கலாம். நம்ம விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி தாலுகாவில் தான் இருக்குது. காரியாபட்டி டு நரிக்குடி போகிற ரோட்டிலேருந்து 700 மீட்ரு கட் ரோட்டு, தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கு இடமானது. ஒரு தரமான மண், 1 ஏக்கர். நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க, வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. பஸ்ஸு ரூட்லேருந்தே ஒரு 800 மீட்ரு உள்ளே வந்தால் போதும், இந்த இடமானது அமைஞ்சிருக்குங்க. தார் ரோட்டு பாயிண்ட்லேயே, கட் ரோடு தார் ரோட்டு பாயிண்ட்லேயே அமைஞ்சிருக்கு. இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. இடம் தேவைன்னா டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது போல் உங்கள் இடங்களையும் விற்பனை செய்யணுன்னா APM Land Promoters-ஐ தொடர்பு கொள்ளுங்கள். பெஸ்ட்டாக பண்ணி தருவோம்.